ஒரு வடை எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு கலோரி வரும் மேடம். ஒரு வடைன்னா நூற்றம்பது இரநூறு கலோரி வரும். ஒரு தோசை நூறு கலோரி தான் வரும். ஒரு இட்லி அறுபது எழுபது கலோரி தான் வரும். ஒரு வடை வந்து நூற்றம்பது டு இரநூறு கலோரி வரும். நூறு கிராம் அல்வா வந்து நானூறு கலோரி மேடம். மைதா, ஆயில், ஸ்வீட்டு இந்த மூணும் சேர்ந்தும் போது கிண்ணன்னு ஏறிடும் மேலே, கலோரி அங்கே போயிடும். அதனால் நூறு கிராம் அல்வா வந்து நானூறு கலோரி தான் வரும். கிட்டத்தட்ட மத்தியான சாப்பாட்டுக்கு ஒட்டி வந்துடும். நமக்கு ஐநூறு கலோரி தான் மத்தியான சாப்பாட்டுக்கு வேணும். நூறு கிராம் அல்வா சாப்பிட்டுட்டு பேசாமல் படுத்துக்க முடியுமா? முடியாது. அதில் ஒன்றும் கிடையாது. வெறும் இனிப்பு, மாவு, எண்ணெய் மூணு தான் இருக்குது. எப்படி பசி அடங்கும்? எப்படி நமக்குரிய க க மற்ற தேவையான பொருட்கள், நார்ச்சத்து, வைட்டமின், மினரல் ஒன்றும் கிடையாது. அதனால் சாப்பிட்டுக்கலாம் ஒரு பேருக்கு கொஞ்சம் போல். எல்லா பேரும் அல்வா சாப்பிட்றான்னா நானும் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு அப்படி பைய கொஞ்சம் போல் எடுத்து நிதானமாக அவன் நூறு கிராம் சாப்பிட வரைக்கும் நம்ம ஒரு அம் ஒரு ஒரு சின்ன பிட்டை வச்சுக்கிட்டு நம்ம சமாளித்து கொண்டு போயிடலாமே. அவன் சாப்பிட்டு முடித்த பிறகு கூட நம்ம சாப்பிட்டு முடிக்கலாம். பையன் சாப்பிடணும். சாப்பிட்ற மாதிரி ஒரு பாவலாம் காட்டிக்கிட்டு, நீ சாப்பிட்றியா அல்வா, நானும் சாப்பிட்றேன் பரடானி நம்மளும் அல்வா கட் பண்ணி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ருசித்து அப்படியே சாப்பிட்டு அது முடித்த பிறகு நம்ம மட்டும் போட்டு விழுங்கிட்டு, அதுக்குள்ளே சாப்பிட்டீங்க, நான் தான் பையன் சாப்பிட்ருக்கேன் உங்களுக்கு அப்படின்ட்டு அப்படி சமாளிச்சுக்கலாம். அதனால் எதுவும் எல்லாம் சாப்பிட்லாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களும் அளவு தான் முக்கியம். நீங்கள் ஒரு பத்து கிராம் வச்சுங்க, இருபது கிராம் வச்சுங்க, அவன் நூறு கிராம் சாப்பிட்டு போகிறான், சாதாரணமாக இருக்கவன், நமக்கு என்ன வந்தது? ஆசைக்கு எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், அளவு முக்கியம், அவ்வளோதான்.